ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே RHEMA EVANGELICAL MISSION சார்பாக உங்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த அருமையான தொலைக்காட்சி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாட்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் புது வருஷம் பிறந்தது போல அந்த கொண்டாட்டங்களெல்லாம் நம்முடைய நினைவிலே இனிமையாய் இருக்கிற தருண இந்த நாளிலே இது 15-16 நாட்கள் வேகமாய் பாதி மாதத்தை நாம் கடந்து விட்டோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தறி நெய்கிறவனுடைய அந்த நாடா பாவு ஓடுவதை விட வேகமாய் நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம கொடுக்கப்பட்ட இந்த நாட்களை குறித்து முதல் நூற்றாண்டு திருச்சபையிலே பவுல் சொன்னார், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று. ஒரு நாளை கூட வீணாய் செலவழிக்க நமக்கு நேரம் இல்லை. ஒவ்வொரு நாளையும் கவனமாய் நாம் செலவழிக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்மை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இவர் சொல்லுகிறார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினாலே சாரமாக்கப்படும்? மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் வெளியே கொட்டப்படுவதற்கும் ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் மலை பிரசங்கத்திலே இந்த வார்த்தைகளை ஜனங்களை பார்த்து சொன்னார். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தையை அவர் சொல்வதற்கு முன்பு 2 வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்தேன். அந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அல்லது உங்களையும் என்னையும் பலவிதமான தீமையான மொழிகளை நம்மை துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்கள். உண்மையாய் சொல்வார்களானால் அப்படி இல்லை. உண்மையிலேயே நம்ம தப்பு பண்ணி நாம் பாவம் செய்து அதை அவர்கள் சொன்னாங்கன்னா அதில் நமக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. பொய்யாய் சொல்வார்களானால். இன்றைக்குள்ள பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் செய்யாத தவறை செய்தாய் என்று சொல்லும் பொழுதுதான் பிரச்சனைகள் உருவாகிறது. நாம் அந்த நோக்கத்திலே அந்த காரியத்தை செய்யவில்லை, நமக்குத்தான் அது தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு அது தவறாய் விளங்கி கொள்ளுகிறார்கள். இந்த வேதாகமம் முழுவதும் வாசித்து பாருங்கள். பல நேரங்களிலே பல இடங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, உன் குடும்பத்தில் பல நேரங்களிலே நீ சரியாய் செய்கிற பல காரியங்களை தவறாய் புரிந்து கொள்ளுகிற கணவர், தவறாய் புரிந்து கொள்ளுகிற மனைவி, தவறாய் புரிந்து கொள்ளுகிற பிள்ளைகள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். நம்முடைய உறவினர்கள், பெற்றவர்கள் கூட நம்மை தவறாய் புரிந்து கொள்ளுகிறார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்திலே அவனுடைய அரிக்கட்டு மாத்திரம் நிமிர்ந்து நிற்கிறது, மற்ற எல்லா அரிக்கட்டும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளுகிறது என்று சொன்னான். இந்த வார்த்தையை சொன்ன பொழுது யாக்கோபுக்கே கொஞ்சம் வருத்தம் தான். அன்பான தகப்பன் தான், ஆனாலும் யாக்கோபு கூட கொஞ்சம் வருத்தம். தனியாய் யோசேப்பை கூப்பிட்டு திட்டினான், கடிந்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நானும் உன்னை வணங்குவேனோ, என்ன மகனை இப்படி சொல்லுகிறாய் என்று வேதனை. தவறாய் புரிந்து கொள்ளப்படுது, தவறாய் புரிந்து கொள்ளுதல் கிறிஸ்தவ வாழ்க்கை முழுவதுமே அப்படித்தான் இருக்கும். இயேசுநாதரையும் பல நேரங்களிலே அவர் கூட இருந்த சீசர்கள் கூட தவறாய் புரிந்து கொண்டார்கள். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களை பாருங்கள். ஒருவேளை பெரிய ஊழியக்காரர்களாய் வந்துவிட்டால் அவர்களுக்கு விரோதமாய் சமூக வலைதளங்களிலே தவறாய் புரிந்து கொண்ட பல இளைஞர்கள் அல்லது நடுத்தர வயது உள்ளவர்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவதை பாருங்கள். காரணம் என்ன? தவறான புரிந்து கொள்ளுதல், தவறான புரிந்து கொள்ளுதல். ஒருவேளை எல்லா ஊழியரிடத்திலுமே சில தவறுகள் இருக்கும். எல்லாரும் 100% பரிசுத்தவான்கள் அல்ல. அப்படி பரிசுத்தவான்களை நாம் பார்க்கவும் கூடாது. அப்படி ஊழியக்காரர்களை நம்பி தன் வாழ்க்கையை தொலைத்தவர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. நிதானமாய் நிதர்சனமாய் நம்முடைய அனுதின வாழ்க்கையில நாம் நியாயமாய் நடந்து கொள்வோம் பிரியமானவர்களே. தவறாய் புரிந்து கொள்ளப்படுதல், அதை குறித்து ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி உங்கள் பேரில் பலவிதமான தீமையான மொழிகளை சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள், பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆனால் ஒரு சில ஆண்டவருடைய ஊழியர்கள், பெரிய ஊழியர்கள் தான், ஊழியர்கள் அவர்களுக்கு விரோதமான விமர்சனங்கள் வரும்பொழுது கோபப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது சந்தோஷப்படுங்கள் என்று.
ஆனால் கோபப்படுகிறார்கள். அவர்களுக்கு விரோதமாய் மறுபடியும் அவங்களும் பேசுகிறாங்க. அப்போதான் நமக்கு சந்தேகம் வருது, ஒருவேளை இந்த பெரிய ஊழியர்கள் தவறு செய்கிறார்களோ என்று. வேதம் அழகாய் சொல்லுகிறது, என் நிமித்தம், இந்த வார்த்தையை ஆண்டவர் அழுத்தமாய் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய ஊழியக்காரர்களாய் வந்துவிட்டோம், உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அப்படி நாம் வாழும் பொழுது நம்மை அவர் நிமித்தமாக நம்முடைய ஊழியங்களை, நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய வாழ்க்கை முறைமைகளை அவர்கள் தவறாய் குற்றப்படுத்துவார்களானால், இல்லாத பொல்லாத வார்த்தைகளை சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். வேதத்தில் யாரை குறித்தெல்லாம் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டதோ அவங்க எல்லாம் அதை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டார்கள், கோவப்படலை. அவர்கள் பாக்கியவான்களாய் இருந்தார்கள் என்று அவருடைய வாழ்க்கையின் முடிவிலே நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இதை ஆண்டவர் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய ஒன்றுக்கும் உதவாது. கடற்கரைகளில் மீன் பிடிக்கிற அந்த கடற்கரைகளில் போய் பாருங்க, நிறைய அந்த மீன்களை பிடித்து அதை பதப்படுத்துவதற்கு உப்பை திணித்து வைப்பார்கள். கொஞ்ச நாள் கழித்து இந்த மீன்கள் கருவாடாய் மாறிவிடும். அதன் பிறகு அந்த உப்பை வெளியே கொட்டுவாங்க. அந்த உப்பில் ஒன்றும் இருக்காது, அதில் ஒரு சாரம் இருக்காது, ஒரு அந்த ஓர்ப்பு தன்மை இருக்காது. அது இனி ஒன்றுக்கும் உதவாது. அது மனிதரால் மிதிக்கப்படுவதற்குத்தான் சரி. அது வெளியே கொட்டிடுவாங்க. கடற்கரையில் சகதி இருக்கிற இடங்கள்ல அதை கொட்டிடுவாங்க. அது மேலே ஜனங்கள் நடந்து போவாங்க, அவ்வளோதான். அதை மிக அழகாய் ஆண்டவர் அதை எடுத்து பேசுகிறார். அப்படியானால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டோம். உப்பானது சாரமற்று போய்விடக்கூடாது. நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு உப்பாய் மாறி இருக்கக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளைகள். நாம் அவர்களுக்கு சுவை ஊட்டக்கூடிய பிள்ளைகள். ஒரு மனிதன் வாழ்விலே கசந்து வாழ்க்கையவே இழந்து அவன் வேதனையோடு இருக்கிற சமயத்தில் அவனுடைய வாழ்வு சுவையாய் மாற வேண்டுமானால் உப்பு தேவை. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். நீங்களும் நானும் இந்த சமுதாயத்திற்கே சுவை ஊட்டக்கூடிய பொருளாய் நாம் மாறுகிறோம். உப்பை நீங்கள் உணவிலே சேருங்கள். அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, குறைவாகவும் சேர்க்கக்கூடாது. சரியான அளவிலே உப்பு அங்கே சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் சேர்க்கப்பட்ட உப்பு கண்ணுக்கு தெரியாது.
அது கரைந்து விடும், மறைந்து விடும் அந்த உணவுப் பொருளில். ஆனால் அந்த உணவுக்கே சுவை கொடுப்பது உள்ளே மறைந்திருக்கிற உணவு. ஊழியக்காரர்கள் மறைந்திருக்க வேண்டும். அவர்கள் அதிகமாய் வெளிப்படக்கூடாது, வெளியே தெரியக்கூடாது. ஆனால் வாழ்வு வளம் பெற வேண்டும். அடுத்தவருடைய வாழ்வு வளம் பெறுவதற்காக நாம் வாழ வேண்டும், உழைக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரம, உப்பு அதனுடைய வேதியியல் பெயர் உங்களுக்கு தெரியும், சோடியம் குளோரைடு. சோடியமும் குளோரைடும் சேர்ந்த இது வேதியியல் கெமிஸ்ட்ரி. இரண்டு பொருட்கள் ஒன்றாய் சேரும் பொழுது உப்பாய் மாறுகிறது. எந்த ரெண்டு பொருள்? நானும் என் ஆண்டவரும். நானும் ஆண்டவரும் ஒன்றாய் சரியான விகிதத்தில் நாங்கள் இணையும் பொழுது உப்பாய் நாம் மாறுகிறோம். மற்றவர்களுக்கு சுவை ஊட்டுகிற பொருளாய் மாறுகிறோம். கண்பானவர்களே, ஆண்டவரும் நாமும் இணைக்கப்பட வேண்டும். முதலாவது ஆண்டவரும் நானும் இணைக்கப்படும் பொழுது அந்த உப்பு தன்மை, ஓர்ப்பு தன்மை உள்ள உப்பாய் நாம் மாறப்படுகிறோம். இந்த உப்பு தான் சமுதாயத்திற்கு சுவை. இந்த உப்பு இல்லாவிட்டால் சமுதாயத்தில் ஒன்றுமே இல்லை. சமுதாயத்திற்கு, இந்த தேசத்திற்கு நீங்களும் நானும் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று பாருங்கள். அவ்வளவு முக்கியமான மனிதர்கள் நீங்களும் நானும். நம் ஆண்டவரோடு இணைக்கப்படும் பொழுது இந்த சமுதாயத்திற்கு உப்பாய் மாறுகிறோம். நம்மை மறைத்துக் கொள்ளுகிறோம். நம்மை நாம் வெளிப்படுத்துவதில்லை. நம்மை நாம் மகிமைப்படுத்தக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவன் உண்மையுள்ள மனிதன். தன்னுடைய சுய மகிமையை வெளிப்படுத்துகிறவன் பிசாசின் ஆவியினால் இயக்கப்படுகிறான். அவன் யாராயிருந்தாலும் சரி, தன்னை பிரசித்தப்படுத்துகிறானா, தன்னை மேன்மைப்படுத்துகிறானா, அவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். தன்னை அனுப்பினவரை மகிமைப்படுத்துகிறவன், தன்னை அனுப்பினவரை மகிமைப்படுத்துகிறவன் உண்மையுள்ள மனிதனாயிருக்கிறான். அப்படிப்பட்ட உப்பான இந்த உலகத்திற்கு உப்பாய் இருப்பதற்காக உருவாக்கப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் நீங்களும் நான் ஆண்டவரோடு இணைக்கப்பட வேண்டும். ஆண்டவருக்காக வாழ வேண்டும். நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று விளம்பரப்படுத்தக்கூடாது. அத்தன் இயேசு அழகா சொன்னார், வலதுகை செய்வதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுள். உன் இரண்டு கைகள் அதுக்கு கூட தெரிய வேணாம்.
ஆனால் என்ன நடக்கிறது? விளம்பரங்கள். கிறிஸ்தவம் கெட்டு போனதற்கு ஒரு முக்கியமான காரணம் விளம்பரங்கள். எக்கச்சக்கமான விளம்பரம். விளம்பரங்களை முதலாவது ஒழிப்போம். நாம் இந்த உலகத்திற்கு உப்பாய் இருக்க வேண்டுமானால் உண்மையாகவே சமுதாயத்தில் மக்களுடைய வாழ்வு சுவையாய் மாறி அவர்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டுமானால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் கொண்டுதான் அதை செய்ய வேண்டும். அதற்காக நாம் நம்மை விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடாது, விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து மாத்திரம் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. நாம் ஏதோ விசேஷித்த அழைப்பை பெற்றவர்கள் என்ற எண்ணத்தில் நான் இதை சொல்லவில்லை. ஆண்டவர் இதை எங்கே சொன்னார்? அவர் ஒரு மலையின் மேல் ஏறினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். திரளான ஜனங்கள் அவருடைய வார்த்தையை கேட்க அந்த இடத்துல குழுமி இருந்தார்கள். தன்னுடைய வார்த்தையை கேட்க வந்த மக்களை பார்த்து சொன்னார். பொதுமக்கள், இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் என்று அவர் சொன்னார். அப்படியானால் உப்பாய் நீங்கள் மாற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்வை தெய்வத்தின் வாழ்வோடு ஒன்றாய் இணைக்க வேண்டும். நீங்கள் ஒன்றாய் நீங்கள் இணைக்க வேண்டும். ஒன்றாய் நீங்கள் இணைக்கப்பட வேண்டும். சோடியமும் குளோரைடும் ஒன்றாய் இணைக்கப்படும் பொழுது உப்பு உருவாவது போல ஒன்றாய் இணைக்கப்பட வேண்டும். ஆண்டவர் உங்களை இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கும்படி அழைத்திருக்கிறார். ஏதோ சில வரம்பற்ற ஊழியர்களை என்று மாத்திரமல்ல, சாமானிய மக்கள் அத்தனை பேரையுமே அவரிடத்தில் ஆவலோடு கடந்து வந்த ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி நிற்கிற அத்தனை பேரையும் பார்த்துத்தான் அவர் சொல்லுகிறார், நீ பூமிக்கு உப்பாய் இருக்கிறாய். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், follow me, I will bless you. The wrong gospel. Follow me, I will make you a blessing. இதன் சரியான காஸ்பல் என்று சொன்னார். என்னை பின்பற்றி வா, உன்னை நான் வாழ வைக்கிறேன், ஆசீர்வாதமா வைக்கிறேன். அது இல்லை, என்னை பின்பற்றி நீ வா, உன்னை ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாற்றுகிறேன். நீ சமுதாயத்திற்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய், தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய், ஏன் உலகத்துக்கே நீ ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாற்றப்படுவாய். யாரை பின்பற்றும் போது? இயேசுவை பின்பற்றி வரும்பொழுது. அதைத்தான் இன்னொரு வார்த்தையிலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்.
அவரோடு இணைக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கொலோசியருடைய நிருபம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ள நம்மை பரலோகத்தில் உள்ள தெய்வத்தோடு ஒன்றாய் இணைக்கும்படி அவருக்கு பிரியமாயிற்று. உங்களையும் தெய்வத்தையும் அவர் இணைக்கும்படிக்கு நடுவிலே சிலுவையிலே அவர் தொங்கினார். தன் இரத்தத்தை அவர் சிந்தினார். அன்பான தேவ ஜனமே, உன்னை இந்த சமுதாயத்திற்கும் இந்த தேசத்திற்கும் ஆசீர்வாதமான மனுஷனாய் உங்களை மாற்றும்படிக்கு, ஒருவேளை என்னால் யாருக்கு என்ன பிரயோஜனம், என் வாழ்க்கையினால் யாருக்கு என்ன பிரயோஜனம், என் மனைவிக்கு கூட என்னால் பிரயோஜனமாய் இல்லை, குடிக்கு அடிமைப்பட்டு என் மனைவியை அடிக்கிறவனாய் காணப்படுகிறேன், என் பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாய் என்னால் வாழ முடியவில்லை, முன்மாதிரியாய் என்னால் வாழ முடியவில்லை, கெட்டு குட்டிச்சவராய் மாறி போயிருக்கிறேன், என் வாழ்வு வீணாய் இருக்கிறது, என்னால் யாருக்கு பிரயோஜனம் என்று சொல்லுகிறாயா சகோதரா? ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, உன் குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, இந்த சமுதாயத்திற்கே உன்னை ஆசீர்வாதமாய் மாற்றும். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என்னோடு கூட வா, சிலுவையில் நான் சிந்தின அந்த ரத்தம் உன்னையும் என்னையும் இணைக்கப் போகிறது. பரலோகத்தில் உள்ள தெய்வத்தோடு பூலோகத்தில் உள்ள நாம் ஒன்றாய் இணைக்கப்படும் பொழுது பூமிக்கு உப்பாய் மாறுகிறோம். நாம் பூமிக்கு உப்பாய் மாறும்போது நம் மூலமாய் அநேக குடும்பங்கள் செழிப்பாய் மாறப்போகிறது. அநேகருடைய குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் சுவை நிறைந்த வாழ்வாய் மாறப்போகிறது. எத்தனை குடும்பங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் சுவை இழந்து நிலை தவறி இனி வாழவே வழி இல்லை என்று சொல்லி சாவுக்கு நேராய் சென்ற குடும்பங்கள், தற்கொலைக்கு நேராய் சென்ற பல ஆண்கள் பெண்கள் ஆண்டவருடைய வார்த்தையினால், ஆண்டவருடைய ஊழியக்காரர் மூலமாய் வந்த காரியங்களினால் தொடப்பட்டு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உப்பாய் அவருடைய வாழ்க்கை சுவையாய் மாறி மரணத்துக்கு தப்பியிருக்கிறார்கள் தெரியுமா? ஆயிரக்கணக்கான பேர் இப்படி மாறி இருக்கிறார்கள். கண்பான சகோதரா சகோதரி, ஆண்டவர் உங்களை சமுதாயத்தில் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. உனக்கு இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை, உனக்கு இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை நீ இயேசுவுக்கு அர்ப்பணிப்பாயானால், நீ கடவுளுக்கு ஒப்பு கொடுப்பாயானால், ஆண்டவர் உன்னை இந்த பூமிக்கே இந்த உலகத்துக்கே உன்னை உப்பாய் மாற்றி அவர் பயன்படுத்த விரும்புகிறார். சகோதரர், எனக்கு அன்பான சகோதரனே, ஆண்டவர் உன்னை ஆசீர்வாதமுள்ள ஒரு பாத்திரமாய் மாற்ற விரும்புகிறார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. நான் அதுக்கெல்லாம் தகுதி உள்ளவன் இல்லை, என் குடும்பம் எளியது, சிறியது, பயப்படாதே. இது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அருமையான ஒரு தலைவரிடத்திலே போய் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. அதற்கு அவர் சொன்னார், நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நான் பெரியவன் இல்லை, நான் ஒரு சாதாரண மனுஷன், என்னை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்று கேளுங்கள் என்று அவர் சொன்னார். என்னை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்று அவரிடத்திலே சொல்லுங்கள், அவர்தான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் யார் அவரை ஏற்றுக்கொள்ள என்று சொன்னார். உலக பிரகாரமாக இந்த வார்த்தையை கேட்டார் கரெக்டு தான். ஆனால் ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டுமா? உன்னை ஏற்றுக்கொள்ள தன் உயிரையே கொடுத்திருக்கிறார். உனக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர் பக்கத்திலே நின்று வா என் மகனே மகளே என்று அழைத்து கொண்டிருக்கிறார். உன்னை ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாய், இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ள ஒரு மனுஷனாய் மனுஷியாய் உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். எத்தனை பேரிடத்திலே ஓடுகிறாய், எனக்காய் ஜெபம் பண்ணுங்கள், எனக்காய் ஜெபம் பண்ணுங்கள் என்று. நீ இந்த வாழ்வை, உன் வாழ்வை இயேசுவோடு இணைத்து இந்த பூமிக்கு உப்பாய் மாறிப்பார். உன்னிடத்தில் அநேகர் வருவார்கள், ஜெபம் பண்ணுங்கள் சிஸ்டர் பிரதர் என்று சொல்லி. ஆம், எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, ஆண்டவர் உன்னை தன் சொந்த மகனாய் தன் சொந்த மகளாய் உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை இந்த பூமிக்கு உப்பாய் மாற்ற விரும்புகிறார். நீ பயப்படாதே. இன்னைக்கு அநேகர் உன்னை கோபப்படுத்துகிறார்கள் அல்லவா? இன்னைக்கு அநேகர் உன்னை துன்பப்படுத்துகிறார்கள், அநேகர் உன்னிடத்திலே சண்டைக்கு வருகிறார்கள். நீ இந்த காரியத்தை நினைத்து அப்படி செய்யலை, நீ நல்லது என்று தான் நினைத்து செய்தாய், ஆனாலும் சண்டைக்கு வருகிறார்கள் அல்லவா? பயப்படாதே, கவலைப்படாதே. ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். உன் வாழ்வை உப்பாய் மாற்றுவதற்கு உன் பக்கத்திலே அவர் வந்திருக்கிறார். அவரிடத்திலே உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயா? இருக்கிற இடத்திலே கண்களை மூடி, ஆண்டவரே, சுவையே இல்லாமல் என் வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது, என்னால் யாருக்கு என்ன பிரயோஜனம், வாழ்வதை விட சாவது மேல் என்று நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று ஒருவேளை நீ அழுது கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார்.
உன்னை அவர் பூமிக்கு உப்பாய் மாற்றி பயன்படுத்த விரும்புகிறார். அன்பான சகோதரா சகோதரி, இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை ஒப்பு கொடுப்பாயா? ஆண்டவர் உன்னை ஆசீர்வாதமுள்ள ஒரு பாத்திரமாய் தேசத்தின் நடுவிலே எடுத்து பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன், நீங்களும் ஜெபியுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, சிலுவையில் சிந்தின அந்த இரத்தத்தினாலே இன்றைக்கு நாம் ரெண்டு பேரும் ஒன்றாய் இணைவோம் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். உங்களை உப்பாய் மாற்றுவார். அநேகருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் சுவை கொடுப்பீர்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பிஸியான வேலைதான், ஆனாலும் வீட்டிலே வேதனையோடு கஷ்டத்தோடு துன்பத்தோடு துயரத்தோடு அழுது கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நீர் சந்திக்கிறீர். அவர்களை நீர் தொட விரும்புகிறீர் அப்பா. நீர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே ஒரு சமாதானத்தை உண்டாக்கி உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு இணைத்துக் கொள்ள விரும்புகிறீர். என் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர். பூமி எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வார்த்தை. ஆண்டவருடைய கிருபையினாலே நீங்கள் இப்பொழுது தெய்வத்தோடு இணைக்கப்பட போகிறீர்கள். இந்த ஒரு வினாடியில் ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை உம்மோடு இணைத்துக் கொள்ளும். சிலுவையில் நீர் பட்ட பாடுகளையும் நீர் சிந்தின இரத்தத்தையும் ஆண்டவரே நான் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர் என்பதை நம்பி ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவரே என்னை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் இப்பொழுது ஆசீர்வதியும் என்று சொல்லுங்கள். Thank you Jesus, thank you Jesus. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் பிரியமானவர்களே. அவர் உங்களை சொந்த பிள்ளைகளாய் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த சமுதாயத்திற்கு உங்களை உப்பாய் இப்பொழுது மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். தெய்வீக வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வல்லமை உங்களை தொடுகிறது. நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். அவர் உங்களை தொடுகிறார் இப்பொழுது. பெற்றுக்கொள். அவருக்காக இந்த சமுதாயத்திற்கு ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாய் உப்பாய் அவருக்காக நீ செயல்பட உன்னை அழைக்கிறார். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை தொட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை வாழ வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சுவையே இல்லாமல் வாழ்வு வீணாகி வாழ்வை வீணடித்து கொண்டு வாழ வழி இல்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளை ஆண்டவரே அநேகருக்கு சுவை கொடுக்கிற உப்பாய் பிள்ளைகளை மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இனி உம் நிமித்தம் எங்களை நிந்தித்து பலவிதமான தீமையான மொழிகளை ஆண்டவரே எங்கள் பேரில் சொல்வார்களானால் நாங்கள் பாக்கியவான்கள் என்று எண்ணி சந்தோஷப்பட்டு களிகூற உதவி செய்.
ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான செய்தியின் மூலமாய் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானால் திரையில் பார்க்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.